கடகராசிக்கு இந்த நான்கு பெயர்ச்சிகள், இந்த நான்கு பெயர்ச்சி ஒரு அஞ்சு வழியை காட்டுது. ஒரு ஃபைவ் வே. என்ன வே? நாங்களே பெரிய கஷ்டத்துல இருக்கோம் வே. அந்த காலத்துல எல்லாம் கோன்னு ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லுவோம் பேசும்போது. வாங்கோ போங்கோ கோ அப்படின்னு பிராமண பாஷை. நிறைய பேருக்கு அது தெரியாது. கோன்னா அரசன்னு பேர். இந்த வாங்கோ போங்கோன்னு சொல்றது ஒன்றும் தவறான வார்த்தை இல்லை, நன்னா அழகா பேசணும். கோனா ஒருத்தவர அரசனா பாக்குறது, ராஜா. கோனா அரசன், கோனா கொடுக்கக்கூடியவர்கள். அதுதான் அழகான சொற்களை அந்த வார்த்தையோட முடிவிலே இருக்கும். வேன்னு ஒரு வார்த்தை வரும். அதே மாதிரி வாரும் ஏ, எப்படிமே இருக்க, வேணா வேந்தன். அப்பெல்லாம் அந்த காலத்துல மரியாதைகள் இருந்தது. சொல்லுலயே மரியாதை இருக்கும். யாரையும் அவ்வளவு சீக்கிரமா சொல்லு, தமிழ் சொற்கள் மாதிரி அழகான சொற்கள் கிடையவே கிடையாது. இன்னைக்கு தமிழ் எங்க இருக்குன்னு தேடுற மாதிரி இருக்கு. சொல் போயிடுச்சு. வழக்கத்துல இருக்கிற சொற்கள் வேற மாதிரி, எல்லாமே மாறிடுச்சு. மேக்சிமம் இங்கிலீஷ்ல கலந்துட்டோம். மேக்சிமம் சொல்றேன் பாத்தீங்களா, எல்லாம் கலந்துட்டோம். தூய தமிழ்ல பேசுனா ரொம்ப அழகா இருக்கும். தமிழ் பெயர்கள்லாம் போயிடுத்து இப்ப. சரி, அதுக்கு பிறகு வருவோம். கடகராசி என்னை பொறுத்த வரைக்கும் வேந்தர்களாக எஜமானர்களாக இருப்பதற்கு சுவாமி அனுகிரகம் பண்ண போறார் மார்ச் மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இப்ப அதுக்காக இப்பயில இருந்து நீங்க கடகராசிக்காரர்கள் ஒரு பிளான்குள்ள வந்துடணும். நான்கு பயிற்சிகள் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான வழியை காட்டுவதற்கு முயற்சி பண்ணுது. சுவாமி வழி கொடுக்கிறார், நாம தான் அந்த வழியில போகணும். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். திருக்கணிதப்படி வாக்கியப்படி இன்னும் எட்டுலயே இருக்கார். அஷ்டம சனி. ஒரு கால், இப்ப உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றேன், கும்பத்திலையும் ஒரு கால் மீனத்திலையும் இருக்கார். அவர் நிரந்தரமா வந்து மீனராசியில வந்து உட்கார்ற ஸ்டேஜ். இப்ப என் வீட்டுக்குள்ள சனி உள்ள வந்துட்டார், இப்படி வச்சுப்போம். நான் மீனராசி, இப்படி வச்சுப்போம், வீட்டுக்குள்ள வந்துட்டார். என் வீட்டுக்குள்ள வந்து உட்காரணும். உட்கார்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி உட்கார்றது. ஆனா வந்துட்டாரே, வெளியில போன்னு சொல்ல முடியாது. அவரோட நிழல் என்ன பண்ணுது? கும்பத்திலே இருக்கு, அஷ்டமத்திலே இருக்கு. அதனால நாளைக்கு முடியுங்கிற காரியம் இன்னும் முடிய மாட்டேங்கிறது. இப்ப அவர் முடிக்கிறதுக்கான பிளான் பண்றாரு. நீங்க ஒன்னே கேட்கலாம், காரியத்தை முடிக்க போறாரா இல்ல எங்களை முடிக்க போறாரா? எதையோ ஒண்ணு முடிப்பார் கண்டிப்பா. ஆனா உங்களுக்கு தவறாகவோ சங்கடத்தையோ சனி பகவான் கொடுக்க மாட்டார். இதை முதல்ல ஞாபகம் வச்சு. ஏன்னா சனி கொடுக்கிற தெய்வம் தான், கெடுக்கிற தெய்வம் இல்லை. ஒரு காரியம் தள்ளி போகுதுன்னா கடகராசிக்காரர்கள் முதல்ல தெளிவாயிடணும். உனக்கு ஒரு விஷயம் சரி வராதுன்னா அது தள்ளி போகுதுன்னு அர்த்தம். உனக்கு கடவுள் இப்பயும் காப்பாத்துறாருன்னு அர்த்தம்.
லட்ச ரூபா பார்த்து ஒரு லட்ச ரூபா ஒரு தொழில் பிசினஸ் பண்ணணும், பேங்க்ல லோன் கேட்கிறார், கிடைக்கல. ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டார் கடகராசிக்காரர். உடனே கடவுளை பிடிச்சி திட்டுறாரு, என்னையா இது ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு. அடுத்தது பேங்க்ல லோன் எதுவும் ஆகல. அடுத்தது இவர் என்ன பண்றாரு, ஒரு வேலைக்கு போறார். வேலைக்கு போயிட்டு அந்த வேலையில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், இவரோட நல்ல திறமையை பார்த்து இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். இப்போ கடகராசிக்காரர் வெளியில சொல்லல, என்ன செய்ய தெரியுமா, இவருக்கு பேங்க் லோன் கிடைச்சிருந்து வேலை பார்த்திருந்தா நட்டமா இருக்கும். இவர் வேலை பார்க்க வேண்டிய ஜாதகம், இவருக்கு அந்த வேலை பார்க்கறதா லாபம். இதை நமக்கு அந்த நேரம் உணராது இல்லையா மனசு, அதனால விரக்திக்கு போயிடும். இப்போ சனி பகவான் உங்களுக்கு உங்களை சேஃப் பண்றாருன்னு அர்த்தம். முதல்ல அப்படி தெரிஞ்சுக்கணும். எதுவுமே ஒண்ணு நடக்கல, கிடைக்கல, வரல, செய்யல அப்படின்னா வருத்தப்படாதீங்க. ரொம்ப சேஃப் பண்றார் சுவாமி, உங்களை சேவ் பண்றார். அப்படிதான் இப்ப சனி பண்றார். அப்ப உங்களோட எதிர்காலம் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப பிரகாசமா இருக்கும், பயப்பட வேண்டாம். குரு பன்னெண்டாம் வீட்டிற்கு வந்திருக்கார். சுப விரயஸ்தானம் பன்னெண்டு. எதுவா இருந்தாலும் லாப கணக்கா போகும். ஒரு ரூபா கூட இனிமே விரயமாகாது. பிடிக்காம செலவு பண்ண மாட்டீங்க. பிடிச்சதுக்கு எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம். நான் தான் சொல்றேனே, நம்ம எல்லாரும் இப்ப மே மாசம் பன்னெண்டாம் தேதி ஐபிஎல் மேட்ச் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். சென்னை எப்படியாவது போய் பார்த்தோம்யா அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. திடீர்னு போஸ்ட் ஆயிட்டு இல்லையா, டேட் என்ன குறிப்பிடல. அதுல எத்தனை பேர் வைத்தறிச்சு இருந்திருக்கும். பன்னெண்டாம் தேதி எனக்கு ஒரு வேலை இருந்தது, இந்த இந்த நேரம் பார்த்து இந்த ஐபிஎல் மேட்ச் வருது, நான் போலான்னு இருந்தேன். இப்போ உங்க நல்ல நேரம் பாருங்க, உங்களுக்கு அப்ப போலான்னு இருந்தது, உங்களுக்கு இருந்த வேலையை கடவுள் தெரிஞ்சுக்கிட்டார் உங்களுக்கு. ஐபிஎல் மேட்சை மாத்தி வச்சுட்டார். அவர் மாத்தி வச்சது கவர்மெண்ட் வேற ஒரு காரணத்துக்காக, நமக்கு அது சாதகம் தானே. இப்ப பாயிண்ட் புரியுதா? இப்ப நீங்க டோனியை பார்க்கலாம், பார்க்கலாம்ல, ஏழாம் நம்பரு பனியன் போட்டுக்கலாம்ல, போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆசை, ஒவ்வொரு இலக்கு, இது தள்ளி போகுதுன்னா அதுல ஒரு சந்தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இதை சனி கொடுக்கிறார், அதை குரு சேர்த்து கொடுக்கிறார். ஏன்னா விரயஸ்தானம், நீ பண்ற செலவுக்கு நான் லாபத்தை கொடுக்குறேங்கிறார். நீ இதை சும்மா வேஸ்டா சென்னைக்கு போயிட்டு வந்துட்டு மேட்ச் கேன்சல்னு தெரிஞ்சது தெரியாத விட முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, அப்புறம் திருப்பி ஒரு நாள் மேட்சுக்கு போறோம். உதாரணம் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப நல்ல செலவுகள் வரப்போகுது. அப்ப கடக ராசிக்காரர்களை குரு கெடுக்கல, ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சம் பெற்றவன். ராகு பகவான் அஷ்டமத்துல இருக்கார். எட்டு ராகு எட்டுக்கு வந்துட்டார். இப்ப எட்டுல ராகு வந்துட்டாருன்னா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கோபம் வரும், ப்ரெஷர் வரும். நல்லா தெரிஞ்சுங்க. நான் வந்து சில விஷயங்களை இலைமறை காயை தான் சொல்லுவேன். முதல்ல உங்க மனசுல ஒரு திடமா இருக்கும், மனசுக்கு ஒரு கட்டுப்பாடை போடுங்க.
ஏதாவது வாயில ஏதாவது தீனி வச்சிங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே போத்து, யாருமே லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் பிரிச்சு போக கூடாது. அதிமதுரம்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து அப்பப்போ சாப்பிடலாம், அப்படியே வாயில வச்சுட்டே இருக்கும் அதிமதுரம். சில பேர் மிளகு வச்சுப்பாங்க, சில பேர் ஏலக்காய் வச்சுப்பாங்க. ஏலக்காவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த உள்ள இருக்கிற விதை தான் இருக்கணும், ஏலக்காய் மேல இருக்க தோல் வச்சுக்க கூடாது. ஏதாவது ஒண்ணு வாயில பபுள் கம்லாம் வச்சுக்காதீங்க, அது வேண்டாம். உங்களை சாஃப்ட் பண்றது. ஏன்னா இந்த ராகு அஷ்டமத்துல இருக்கும்போது கோபத்தை பயங்கரமா ஏற்றுவார். என்ன பேசுறோன்னே தெரியாது, எது வேணாலும் பேச தோணும். பிளீஸ் கடகராசிக்காரர்கள் பார்த்து பேசுங்க. ராட்சசியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ராட்சசனா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராகு வந்தாலும் போட்டு தள்ளிட்டு போயிடுவாரு. அந்த நேரத்துல சார் நான் என்ன பண்ணேன்னு தெரியல சார் அப்படின்னு திரும்பி சொல்ற மாதிரி இருக்கும். அதனால ஏதாவது ஒரு வாயில வச்சுக்கணும், அப்ப நல்லா இருக்கும். கேது பகவான் ரெண்டுல இருக்கார். இந்த ரெண்டுல கேது அப்படின்னும் போது உடல் ஆரோக்கியத்துக்கு கவனமா இருங்க. சில பேருக்கு உடம்பு பெருக்கும், அசிடிட்டி ப்ராப்ளங்கள் ஏற்படும், முடி சம்பந்தப்பட்ட பேன், பெண்களுக்கு இந்த பேன் சம்பந்தப்பட்ட ஈறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படும், கூந்தல் ப்ராப்ளம் எஸ் ஏற்படும். கேது ரெண்டுல போய் உட்கார்ந்துருக்காரு, ரொம்ப கவனமா இருங்க. ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜி, வேர்வை, இதனால சின்னத வேர்வை தான், ஆனா அது பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்திடும். கவனமா இருக்கும். அதனால உங்களுக்கு ஏசி பிடிக்குன்னா ஏசியில இருங்க, நான் ஏசினா நான் ஏசிக்கு போயிடுங்க, பிடிக்கிறது செய்யுங்க. இல்லைன்னா மன அந்த உடம்புக்கு சில விஷயம் ஒத்துக்கலைங்கிறதுக்காக அது வார்த்தைகளை கோபமா வந்து விரோதத்தை உண்டாக்கும். பிடிச்ச மாதிரி இருங்க. கடகராசிக்காரர்களை இப்போ குழந்தை மாதிரி சேஃப்டியா பார்க்கணும். இப்போ நீங்க என்ன வயசா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா வயசுக்கும் இந்த இந்த விஷயம் பொருந்தும். அறுபத்தஞ்சு வயசா இருந்தாலும் இது பொருந்தும், எண்பத்தஞ்சு வயசா இருந்தாலும் பொருந்தும். சோ இப்ப அந்த கிரகங்கள்லாம் நம்மள ஒரு படுத்துறதுக்கு முடிவாயிடுச்சு, ரொம்ப சேஃபா இருக்கணும். என்ன பண்ணலாம்? குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, பிரகஸ்பதியை வழிபாடு பண்ணுங்க. குரு நவகிரகத்துல பிரகஸ்பதி இருப்பார், அவரை வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. சனி பகவான் ஒன்பதுக்கு என்ட்ரி இல்லையா, அதனால தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. தர்பாரண்யேஸ்வரர் சிவபெருமான. ராகு பகவானுக்காக துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. கேது பகவானுக்காக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. முற்றிலும் நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக ஐந்து வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைக்கிற வழி வழிகள் என்னென்ன, நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே திறக்கப்படும். நீங்க கௌரவத்தை இழக்க மாட்டீங்க. உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், வசதி கிடைக்கும். இதை விட்டு நீங்க புண்ணிய லாபத்தை பெற முடியும். எதிர்பார்க்கிற இலக்கை அடைய முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கடகராசிக்காரர்கள்.